யார் எப்படி என்று தெரிந்து கொண்டு ஓரளவு தூரத்துடனே எல்லாரிடமும் பழகிக்கொள் எல்லோரையுமே ஓர் அளவு உடன் வைத்துக்கொள் எல்லோருக்கும் நீ சமமாக நினைக்காதே நம்பிக்கையோடும் நேர்மையோடும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்வில் விலகும்படி அவர்களின் தீய செயல்களை அதை செய்துவிடும் எனவே நீ அமைதியாக இரு உன்னுடைய மனதுக்கு தெரியும் நீ யார் என்று நீ எப்படிப்பட்டவன் என்று அதே போல உனக்கு எதிரி நிற்பவர் சரியான நபர்தானா நல்லவரா கெட்டவரா என்று அறிந்து கொள்ள வேண்டியது உன்னிடம் மட்டுமே இருக்கின்றது சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து தான் போக வேண்டும் எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து நீ வைத்துக்கொள் உன்னை ஒருவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுக்க வேண்டும் இல்லாவிட்டால் பேரிழப்பிற்கு அதுவே வழிவகுத்துவிடும் யார் எது சொன்னாலும் நீ நம்பி விடாதே நீ உன் காதால் கண்ணால் பார்த்தால் மட்டுமே நீ நம்ப வேண்டும் அவர் சொல்கிறார்கள் இவர் சொல்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு யாரிடமும் சென்று வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாதே அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்கலாம் அல்லது பொய்யாக கூட இருக்கலாம் அல்லவா வீணாக அடுத்தவர் மீது பழி போடும் எண்ணத்தோடு கூட அவர் உன்னிடம் சொல்லலாம் அதனால் எதை பற்றியுமே நீ சிந்திக்காதே நீ பார்த்தா என்றால் மட்டும் கேள் நீ கேட்டா என்றால் மட்டுமே அதில் நீ விளக்கம் பேர்த்துக்கொள் அப்படி அது உனக்கு பெரிதாக இல்லை என்றால் அதை அப்படியே விட்டுவிடு எதை பற்றியுமே சிந்திக்காதே கடவுள் இருக்கிறார் எல்லாவற்றையுமே கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அதை விட்டு நீ தூரமாக போய்விடு அதை பற்றிய சிந்தனையே உனக்கு வரக்கூடாது எதற்கும் நீ கவலை கொள்ளாதே இந்த நிலை கூடிய விரைவாகவே மாறும் நீ நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ பழங்களையும் பெற்று சிறப்பாகவே மகிழ்ச்சியாகவே சந்தோஷமாகவே உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் அதற்கான எல்லாம் நீ விட்டாய். இனி உன்னுடைய வாழ்வு நல்லதாகவே இருக்கப் போகிறது நன்மையாகவே இருக்கப் போகிறது யார் என்னை எதிர்த்து பேசினார்களோ அவர்களே உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன் நான் சொல்வது போலவே செய்து கொள் நான் சொல்வது உனக்கு அலட்சியமாக வேண்டாம் அதை நீ பொறுமையாக கேட்டு நான் சொல்வது போலவே செய்தால் உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் எதிர்காலத்தை நினைத்து நீ பயப்படுகின்றாயா பொருளாதாரம் முன்னேறவில்லை என்று கவலைப்படுகின்றாயா உனக்கு தேவையான விஷயங்கள் அதாவது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும் அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை உன் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும் கவலை வேண்டாம் நான் உனக்கு துணை இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு நீ செய்துவா வா அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் நிச்சயம் மேன்மையில் முடியும் உன் வாழ்க்கை இப்போது என் கையில் இருக்கின்றது அதை நீ நம்ப வேண்டும் உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி காமிக்கின்றேன் உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் நான் வைக்கப் போவதை நீ காணப் போகின்றாய் உன் புகழ் உயரும் உன் உள்ளம் குளிரும் அந்த நல்ல நாளை இந்த ஆண்டில் நீ நிச்சயம் காண்பாய் எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்கின்றாய் அல்லவா அந்த எண்ணத்திற்கே எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேரும் நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய் ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்களை நிச்சயம் மாற்றும் உன்னை அனைவரும் அவர்கள் மதிப்பார்கள் கவலையப்படாதே நான் உன்னை உயர்த்தி காமிக்கின்றேன் எது நடந்தாலும் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு நான் உன் வீட்டிற்கு வந்து உன்னுடனே தங்கிவிட்டேன் என் வரவால் நீ இதுவரை சந்தித்த வந்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும் இனி ஒவ்வொன்றாக அது உனக்கு தெரிய வரும் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழப்போகின்றது எல்லாமே எனக்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் ஒப்படைத்துவிட்டு எல்லாமே என் அப்பா தான் என்று இருக்கின்றாயல்லவா நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் நிலைமை மாறவில்லையே நானோ நீயே என்று என்று இருக்கின்றேன் உனக்கோ என்னை கவனிக்க நேரமில்லை என்று நீ புலம்புகிறாய். ஒருநாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் அப்படி என்கின்ற நம்பிக்கையில் நீ ரொம்ப நாட்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன் அந்த பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண விரும்புகின்றேன் என் மீது நீ அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் தெய்வீக சக்தி அதிகம் இருக்கிறது என்று நம்புகின்றாய் அது எதுவுமே பொய்யாகாது தங்கமே உனக்கு தேவையான சக்தி தந்து உனக்கான அந்த நல்ல நாளை நான் உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன் நிச்சயம் அதற்கான நல்ல அறிகுறிகளெல்லாம் உன் கண்ணில் தேடும்படி நான் அமைத்து தருகின்றேன் நீ நல்லதாய் நனை உனக்கு நல்லதே நடக்கும் சில நேரம் நீ மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றாய் சில நேரமோ மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்கின்றாய் எப்பொழுதும் உன் மனதை நீ சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என்னுடைய நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும் என்னுடைய நாமமானது உனக்கு எப்போதும் உதவியாக இருக்கும் எந்த தேரத்திலும் உனக்கு துணை இருந்து கொண்டே இருக்கும் என் நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே வரும் தை மாதத்தில் உன்னுடைய இல்லத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடப்பதற்கான அறிகுறிகள் உனக்கு தென்படும் அது தொடர்பான முடிவுகள் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கப் போகிறது உன்னுடைய எண்ணத்தில் நேர்மறை சற்று குறைந்தாலும் நேர்மறை எண்ணங்களை விடாமல் பிடித்துக்கொள்ளினி நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் எல்லாம் நிச்சயம் நல்ல பலனை தரும் அப்படியே உன் மனதை நேர்மறையாகவே வைத்துக்கொள் உன் இல்லத்தில் மகிழ்ச்சி என்றுமே நிலத்திருக்கும் உன் மன கதவு எல்லாமே திறக்கப் போகிறது தடைப்பட்ட கதவுகள் எல்லாம் திறந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும் நான் தரும் பரிசோடு இந்த நாளை நீ தொடங்கிப்பார் உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டில் உனக்கு நடைபெறும் என் பரிசோடு இந்த நாளை தொடங்கு எல்லோருக்கும் எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள் அதுபோலவே உனக்கும் எதிரிகள் இருக்கிறார்கள் உன்னை அழிக்கும் மூன்று எதிரிகள் இருக்கின்றார்கள் யார் என்று சொல்கிறேன் கேள் அவர்கள் உன்னை நிம்மதியாக வாழவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள் அவர்களை நீ உடனே பார்த்து கண்டறிந்து உடனே அழித்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் யாரும் உன்னை நெருங்கக்கூட முடியாத அளவுக்கு நீ உன்னை தயார்படுத்திக்கொள் உன்னை அளிக்கும் மூன்று விஷயங்கள் அதாவது மூன்று நபர்கள் யார் என்று சொல்கிறேன் நான் என்கின்ற ஆணவம் அவனா என்ற பொறாமை எனக்கு என்கின்ற பேராசை இந்த மூன்று பேர்களும் தான் உன்னை அளிக்கும் முதல் எதிரி இந்த மூன்று நபர்களையும் நீ அழித்துவிட்டால் உன்னை தோற்படிதற்கு யாருமே கிடையாது இந்த மூன்று குணங்களுமே மனிதனை நிம்மதியாக வாழவிடாது உன்னை அழிக்கும் என்ற மூன்று எதிரையும் நீ உடனே அழித்துவிடு இந்த மூன்று நபர்களையும் நீ எரித்துவிட்டால் ஒழித்து விட்டால் தூர தள்ளி வைத்து உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாகவே மாறும் உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவையாக இல்லன நீ மலை போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன் எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்த்த பிரச்சனையை தீர வேண்டுமென தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கின்றாய் பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஒரேடியாக பயந்து விடுகின்றாய் இதை இப்போதே விட்டுவிடு இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள்தான் வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரமே நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உனக்கு பல சோதனைகள் தரப்பட்டன யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை நான் சிக்க வைத்தேன் முதலில் உனக்குள்ளே இருக்கும் எதிரியை கொன்றுவிட்டு அழித்துவிட்டு பிறகு உன்னை சுற்றியுள்ள எதிரியை நீ சென்று பார் நீ யாரை எதிர்பார்த்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்கள் சுயரூபத்தை உனக்கு நான் வெளிப்படுத்தியிருக்கின்றேன் ஆனால் நீயோ வெகுளியாகவே இருந்துவிட்டாய் உனது அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் நன்றாகவே பயன்படுத்தி கொண்டார்கள் பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய் அவமானமும் பட்டிருக்கின்றாய் அந்த கெட்ட எல்லாம் நினைத்து நீ பார்க்க வேண்டாம் இந்த காலங்கள் மாறிவிட்டன இனி உனக்கு வருவதெல்லாம் வசந்த காலங்களாகவே இருக்க போகிறது நீ சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி இதோ நான் உனது வலது கையால் பிடித்து தூக்கி நிறுத்தியிருக்கின்றேன் அது உனக்கே நன்றாக தெரிய வரும் எனக்கு எல்லாமே என்னுடைய அப்பா தான் என்று நீ எப்பொழுது முடிவெடுத்தாயோ அப்போதே உன்னை காப்பாற்றுவதற்கான வேலையை நான் துவங்கிவிட்டேன் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து வருவதற்காக பல முறை உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்திருக்கின்றேன் இக்கட்டான நேரங்களிலெல்லாம் உடனிருந்து உன்னை நான் காப்பாற்றியிருக்கின்றேன் நீ கூப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் ஓடி வரும் ஒரு பதில் குரலாக நான் இருந்திருக்கின்றேன் இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன் என்று நினைக்கின்றாய் நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே நான் செய்தேன் நீ என்னுடைய குழந்தை ஒரு தந்தை தன் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது தவறா ஆனந்தம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகின்றது மனமகிழ்ச்சி எப்போது வருகிறது என்றால் என்னுடைய குழந்தை நன்றாக சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் இருக்கும்போது தானே எனக்கு அது மனமகிழ்ச்சி அப்படிதான் நானும் உனக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்திருக்கின்றேன் அது உனக்கு தவறாக தெரியும் பட்சத்தில் நான் அதை உனக்கு தருவதில்லை நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்டால் அது உனக்கு தவறு அதில் உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு என்ற பட்சத்தில் அதையும் நான் உனக்கு கொடுக்க போவது கிடையாது உனக்கு எது நன்மை பயக்குமோ அதை மட்டுமே உன்னுடைய அப்பா நான் வாங்கித் தருவேன் எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படாதே உனக்கு எது நல்லது எது எப்போது எங்கு தர வேண்டும் என்பது எனக்கு தெரியும் நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகளை இன்னும் முடியவில்லை என்று தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கின்றாய் நீ கேட்ட பிரச்சனையை நான் எப்பொழுதும் விட்டேன் எனக்கு நிவாரணம் தாருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் மண்டியிட்டு கதறினாயோ அப்போதே அதற்கான முடிவு வேலையும் நான் கட்டிவிட்டேன் ஆனால் நீ இன்னும் நான் முடிக்கவில்லை என்ற நம்பிக்கையோடு நீ தீர்ந்து கொண்டிருக்கின்றாய் நான் முடித்துவிட்டேன் என்ற நம்பிக்கையில் இருந்து பார் அந்த பிரச்சனை உன் கண்ணுக்கே தெரியாது இன்னும் தூக்கத்திலேயே இருக்கின்றாய் எழுந்து வா அங்கு தெரியும் நான் உன் பிரச்சனைகளை வைத்திருக்கிறனா இல்லையா என்று அதை பிரச்சனையை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே அதை தூக்கி உன் மனதிலிருந்து எரிந்துவிடு அப்போது நீ கலக்கம் அடைய மாட்டாய் மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துதான் தீர வேண்டியிருக்கிறது நீ ஆனந்தமாக இருக்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும் எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும் உன் வேண்டுதல்கள் எல்லாம் படிக்கும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே உன்னுடைய அப்பா நான் இருப்பேன் கவலை கொள்ளாதே எல்லாமே நிச்சயம் மாறும் முருகனின் லீலைகளோ அயராளம் சிவனும் முருகனும் சேர்ந்து செய்யும் லீலைகள் அதிகம் எண்ணற்றவை அதில் ஒன்றுதான் இப்போது நமக்காக முருகன் எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார் தேடும் இடமெல்லாம் தெய்வம் இருக்கிறது என்றால் காணும் இடமெல்லாம் கண்ணுக்கு தெரிபவன் முருகன் ஒருவனே அன்பின் திருவுருவாய் அமைதியின் பொருள் காண்பவராய் பேதமற்ற ஒரு வடிவாய் எங்கும் எதிலும் கலந்திருப்பவராய் தனது பக்தர்களுக்கு அருளை அள்ளி வழங்கும் இருப்பவன் முருகன் ஒருவனே வழி தெரியாமல் தடுமாறுகிறேன் வழிகாட்டு முருகா என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக வேண்டினால் ஞானக்கண் திறந்து ஒளி காட்டி வழி காட்டி நம்மை காப்பவன் முருகன் ஒருவனி கந்தாசரணம் சண்முகாசரணம் என்று தினமும் பாடிக்கொண்டே இருங்கள் முருகப்பெருமானின் பக்தர்களை நெருங்க வேண்டுமென்றால் அந்த காலதேவனே ஆனாலும் முருகப்பெருமானிடம் அனுமதியை பெற்ற பின்னரே நெருங்க முடியும் என்று ஏன் கூறப்படுகிறது அதற்கு காரணம் என்ன முருகப்பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு அதீத முக்கியத்துவம் தருகிறார் அதனால்தான் முருகனை பக்தர்கள் தேடிச் செல்ல தேவையில்லை உண்மையான உள்ளன்போடு முருகனை அழைத்தால் ஓடோடி வருவார் பக்தர்களை காப்பதற்கு என்று கூறப்படுகிறது ஒரு சமயம் யம முருகப்பெருமானின் பக்தர் ஒருவரை ஆயுட்காலம் முடிந்து முடிந்துவிட்டது என்று கூறி அவரின் உயிரை பறிக்க முற்பட்டாராம் அந்த நேரத்தில் முருகப்பெருமானை காப்பாற்றும்படி வேண்டிக் கொண்டார் முருகனுக்கு மிகவும் பிடித்த பக்தர் என்பதால் உடனடியாக அவரது வேண்டுதல் அவரை சென்றடைந்தது அதை பார்த்த முருகன் யமதர்மனிடம் வந்து தன்னுடைய பக்தனை பிடிக்காமல் விட்டுவிடும் என்றும் அவருடைய ஆயுட்காலத்தை நான் நீட்டித்து விட்டேன் என்றும் கூறினாராம் அதை காலதேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை அவன் கதை முடிந்து விட்டது அந்த ஆன்மாவை இனி நான் விட்டுச் செல்ல மாட்டேன் யமலோகத்திற்கு சென்றால் அவனின் ஆன்மாவோடு தான் செல்வேன் என்றாராம் யமதர்மராஜன் இதை கேட்ட முருகப்பெருமானுக்கோ மிகவும் கோபம் ஏற்பட்டது அப்பொழுது கூறினார் யமதர்மா அவனை நெருங்கினால் அதற்கு முன் என்னை யுத்தத்தில் நீ வெல்ல வேண்டும் என்று கூறி யுத்தத்திற்கு தயாரானார் முருகப்பெருமான். இருவருக்கும் மு யுத்தம் மூண்டது இதை வெகு நேரமாக கவனித்துக் கொண்டிருந்த தேவராஜனும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனர் இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் இல்லையென்றால் உலகமானது பேரளவை சந்திக்கும் என்று கூறினார் அப்பொழுது மும்மூர்த்திகளும் தேவர்களும் இதை நாங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம் யுத்தம் செய்து கொண்டிருப்பது முருக பெருமான் அல்லவா என்பதால் சற்று யோசிக்கின்றோம் காரணம் முருகன் என்பவர் மிகவுமே பிடிவாதக்காரர் அவன் ஒரு முடிவு செய்துவிட்டால் அதை யாரும் தடுக்க முடியாது அந்த அளவிற்கு தெளிவான முடிவு தான் முருகன் நானே என்னுடைய பக்தர்களின் துன்பத்தை தீர்க்கும்படி முருகனிடம் சில பக்தர்களை அனுப்பி வைத்திருக்கின்றேன் அவனும் தீர்த்து வைத்திருக்கின்றார் அந்த அளவிற்கு முருகனானவர் திறமைமிக்கவன் என்பதால் இந்த யுத்தத்தை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது என்று யோசித்துக் கொண்டுதான் நாங்கள் இருக்கிறோம் என்றார் சிவபெருமான் இப்படியே ஒவ்வொருவரும் தட்டி கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதை கேட்ட தேவர்கள் திகித்தி போனார்கள் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மும்மூர்த்திகளும் சென்று முருகனிடம் யுத்தத்தை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டார்களா அப்பொழுது முருகர் கூறினார் என்னுடைய பக்தனை எந்த காரணம் கொண்டும் யம தர்மதராஜன் தொடமாட்டேன் என்று உத்தரவாதம் தந்தால் இந்த யுத்தத்தை இந்த நொடியே நான் நிறுத்துகிறேன் இல்லை என்றால் என்னால் நிறுத்த முடியாது என்று அழுத்தமாக கூறினாராம் இதை கேட்ட சிவபெருமான் முருகா நீ அனைத்து அறிந்தவன் யம தர்மராஜன் விதி முடிந்த ஒருவனை அழைத்துச் செல்ல வந்திருக்கின்றார் அதை தடுப்பது நியாயமாகுமா யமன் தனது கடமைதானே செய்கின்றார் என்றார் இது கேட்ட முருகனுக்கோ மேலும் கோபம் அதிகரித்தது அப்படியென்றால் மார்க்கண்டையரை யம தர்மராஜன் பிடிக்க வரும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்னுடைய பக்தருக்கு ஒரு நீதி உங்களுடைய பக்தருக்கு ஒரு நீதியா என்று மிகவும் கோபமாக விஸ்வரூபத்தை எடுத்து விட்டாராம் முருகன் இதை பார்த்த மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் திகத்து போனார்கள் இனி என்ன நடக்குமோ என்று அப்பொழுதே மும்மூர்த்திகளும் உட்காரும் தேவியரும் முருகனின் விஸ்வரூபம் கண்டு ஆனந்தம் அடைந்தார்கள் முருகா கோபம் கொள்ளாதே இது நான் நடத்திய நாடகத்தில் ஒன்றுதான் உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காண விரும்பினோம் அதனால் இந்த நாடகத்தை நடத்தினோம் அதில் யமதர்மராஜன் தர்மராஜன் சிக்கிக் கொண்டார் அவ்வளவுதான் முருகா உனக்கு என்ன வேண்டும் அதை கூறு இனி அமைதியடைந்து இயல்பான நிலைக்கு திரும்புவா என்றாராம் சிவபெருமான் அப்பொழுது முருகன் கூறினார் இந்த முதல் இனி வரும் காலங்களில் என்னுடைய பக்தர்களை என்னையே நம்பி என்னுடைய நாமத்தையே துதித்து கொண்டிருக்கும் எனது பக்தர்களை எமதர்மராஜினி ஆனாலும் அவர்களின் உயிரை பறிப்பதென்றால் அதற்கு முன்னால் என்னுடைய அனுமதியை நிச்சயம் பெற வேண்டும் இதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டுமே நான் இந்த யுத்தத்தை நிறுத்துவேன் என்றாரா இதை கேட்ட முப்பத்து முக்கோடி முப்பொரு தேவியர்களும் அப்படியே அகட்டும் மகனே இயல்பான நிலைக்கு நீ திரும்புவா என்றார் அவரும் இயல்பான நினைக்கு திரும்பினாராம் அதன் பின்னர் முருகப்பெருமானின் பக்தர்களை யமதர்மன் நெருங்குவது என்றால் முதலில் முருகனின் அனுமதியைப் பெற்ற பின்னரே நெருங்குகிறார் என்று கூறப்படுகிறது அதனால் எந்த நேரமும் எப்பொழுதும் முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே இருங்கள் முருகனின் தீவிர பக்தையாகிவிட்டால் நம் யம நெருங்க முடியாது எந்த ஒரு பிரச்சனையும் நம்மை வந்து தீண்டாது முருகன் காப்பாற்றுவார் ஓம் சரவண பவ என்று சொல்லுங்கள் கந்தா சரணம் ஷண்முகா சரணம் என்று முருகனின் பெயரை சபித்துக் கொண்டே இருங்கள் நல்லது உங்கள் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும் முருகன் இருக்க நமக்கு என்ன கவலை